கழுகுமலை வெட்டுவான் கோவில் மேலே ஐயனார் கோயிலுக்கு வந்திருக்கு. பாருங்க, இடம் அருமையாக இருக்கும். இந்த கோவில் இங்கே நட சாத்தியிருக்கு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா வெட்டுவான் கோவில்னு சொல்லுவாங்க. அப்பாவும் மகனும் இங்கே சிலை வடித்தது. அப்பா செதுக்கிக்கிட்டு இருக்கும்போது 1800 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்பா செதுக்குனது மகன் பார்க்காமையே அவரும் வடிவமைச்சுக்கிட்டு இருந்தார். அப்படி வடிவமைச்சிக்கிட்டு இருக்கிற சத்தம் கேட்டதும் ஒரு நாள் யதார்த்தமாக சத்தம் கேட்டது யாருன்னே பார்க்காம உளியை கொண்டு அங்கிட்டு எரிஞ்சிடுறாப்புல. எரிஞ்சதில் பொருத்தில் அடித்து மகன் அங்கே உயிர் இழந்துடுறாரு. யார் இந்த மாதிரி பண்ணுனா அப்படின்னு பார்க்க வரும்போது பார்த்தா தன் மகன் தான் இந்த மாதிரி வடிவமைச்சிருக்காப்புலன்னு தெரிஞ்சதுமே சிலை வடிவம் அமைச்சிருக்க பார்த்துட்டு நம்ம மகன்கிட்ட தான் இவ்வளோ திறமை இருந்ததா, இது தெரியாமல் நம்ம வேறு இப்படி உளியை வீசிட்டோமே அப்படின்னு வருத்தத்தில் தன்னைத்தானே மாய்ச்சிக்கிட்டாரு. அதில் ரெண்டு பேருமே இந்த இடத்துல ஜோதியாக ஐக்கியம் ஆயிட்டாங்க கழுகுமலை வெட்டுவான் கோவிலில். இதுதான் சுருக்கமான தலப்புராணம். இது ஐயனார் கோவில்.
செருப்பு போடக்கூடாது நம்ம மழை.
இப்போ இங்கே இருக்கிற உச்சி கோயிலுக்கு தான் போகிறோம். அங்கே போய் குறைய எடுக்கிறோம்.
சமையலறை இது கிடையாது.